நம்ம செய்கிற சாதாரணமான விஷயம் ஒரு சிலருக்கு ரொம்பவே எமோஷ்னலாகவும் பெருசாகவும் தெரியும். இது ரொம்ப அழகாக சொன்ன ஒரு ஸ்டோரி தான் இது. ஸோ வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். Journey of Kuttystories. ஒரு வயசான நபர் டெய்லியுமே அவங்க வீட்டு கார்டனில் உட்காந்து பேப்பர் படிச்சுட்டு இருப்பாங்க. ஈவினிங் நேரத்தில் அவங்க பையன் எப்போவுமே ஆஃபீஸ் முடிச்சு வந்த உடனே ஒரு மிளகு ஜூஸ் வாங்கி அவங்களுக்கு கொடுப்பாங்க. இது நார்மலாக ரொட்டீனாக நடந்துட்டு இருக்க ஒரு பழக்கம். இதே மாதிரி போயிட்டு இருந்த ஒரு டைமில் ஒரு நாள் ஈவினிங் அதிக மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. அவங்க பையனுக்குமே ஆஃபீஸில் நிறைய வேலை இருந்துச்சு. அதனால ஆஃபீஸை விட்டு ரொம்ப லேட்டாக தான் வராங்க. ஆனாலுமே ஒரு கையில் மிளகு ஜூஸும் இன்னொரு கையில் லேப்டாப்போடையும் ஓடி வந்துட்டு இருக்காங்க. அவங்க அப்பாவும் எப்பவும் போல அந்த கார்டனில் உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க பையன் உள்ளே வந்த உடனே அந்த மிளகு ஜூஸ் அவங்க அப்பாட்ட கொடுத்துட்டு உள்ளே போயிடுறாங்க. இன்னைக்கு அந்த ஜூஸை குடிக்கிறப்போ வழக்கத்துக்கு மாறா இன்னுமே ரசிச்சு குடிக்கிறாங்க. பக்கத்துல இருந்தவங்க பேரை, இந்த ஜூஸ் எப்பவுமே ருசியாவே இருக்காதே தாத்தா, இன்னைக்கு என்ன இவ்வளோ ரசிச்சு குடிக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அந்த பெரியவரும், இந்த ஜூஸ் ருசியா இருக்கா இல்லையாங்கிறது முக்கியம் இல்லப்பா, இதை என் பையன் எனக்காக வாங்கிட்டு வரான், அதுவும் இன்னைக்கு இவ்வளோ மழை பெஞ்சுமே ஆஃபீஸில் அவனுக்கு அவ்வளோ வேலை இருந்துமே என்ன ஞாபகம் வச்சுட்டு வாங்கிட்டு வந்திருக்கான், அதனாலே இந்த ஜூஸ் இன்னுமே ருசியா இருக்குன்னு சொல்றாங்க. இது அந்த வழியா போன அவங்க பையன் கேட்டு ரொம்பவே எமோஷனலா ஃபீல் பண்றாங்க. அவங்க பையன் செஞ்சது ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம் தான், ஆனால் அது அவங்க அப்பாவுக்கு ரொம்ப பெரிய விஷயமா இருந்துச்சு. இதே மாதிரி நம்ம பேரண்ட்ஸுக்கும் நம்ம பெரிய பெரிய விஷயம் செய்யணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம செய்யற சின்ன சின்ன விஷயங்களில் கூட நம்ம அக்கறையாக செஞ்சோம்னா அது அவங்களுக்கு ரொம்பவே பெருசாக தெரியும். ஸ்டோரி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி யூஸ்ஃபுல்லான ஸ்டோரிஸ் பார்க்கறதுக்கு நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.